நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி அது என்ன தகவல் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம் நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன அந்த வகையில் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது இதுவரை இருபது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன தவணை ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது தற்பொழுது தவணை எப்பொழுது வெளியாகும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர் இந்நிலையில் இருபத்தி ஒராவது தவணை அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன் வெளியிடப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன எனினும் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வந்து பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக இதுவரைக்கும் இருபது தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு இந்நிலையில் இருபத்தி ஒராவது தவணை தொகையானது தீபாவளி பண்டிகைக்கு முன் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அண்ட் விவசாயிகள் உங்களுடைய கேஒஒசி அப்டேட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா பிஎம் கிசான் வெப்சைட்ல போயிட்டு இ கேஒஒய் ய அப்டேட் பண்ணிருங்க அப்படி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு இந்த தொகை வர்றதுல தாமதம் ஏற்படலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க